ஈவினிங் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடுவீங்களா? சரி, ஓகே. சரி, லஞ்ச் இப்போ கொடுத்து அனுப்புறேன். ஆ சரி, வாங்க மாமி. வச்சிடுறேன், பை. எப்படி இருக்கீங்க?
நான் நன்னா இருக்கேன். என்ன பரத்துக்கு லஞ்ச் மெனு கொடுத்துட்டு இருக்கியா?
ஆமா மாமி, அவர் எப்ப பார்த்தாலும் பூஜா நினைப்பாவே இருக்காரு. அவளே நினைச்சு கவலைப்படுறாரு. பூஜா அந்த வீட்டை விட்டு போனதே பெரிய கவலை. நிச்சயதார்த்தத்தன்னைக்கு எல்லாரும் எடுத்தறிஞ்சு பேசினதே அவருக்கு ரொம்ப வருத்தமா போயிடுச்சு. அதே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காரு.
ஏவுமா, உனக்கு மட்டும் பூஜாவை பத்தி கவலை இல்லையா?
என் கல்யாணத்துக்கு முன்னாடி பூஜா கிட்ட நான் என்ன கண்டிஷன் போட்டேன்?
என்ன கண்டிஷன் போட்ட? உன் கல்யாணத்துக்கு முன்னாடி பூஜாவுக்கும் கல்யாணம் ஆகணும்னு கண்டிஷன் போட்ட.
ஆனா நான் அப்படி நடந்துக்கலையே மாமி. ஒன்னு பூஜாக்கு நிச்சயதார்த்தமாவது நடந்திருக்கணும், இல்ல ரெண்டு கல்யாணமும் ஒரே மேடையில நடந்திருக்கணும். எதுவுமே நான் செய்யலையே. தப்பு என்னோடது தானே.
நீ என்ன பண்ணுவோமா, பூஜாவும் வெங்கட்டும் பழகிறத பார்த்து அவ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நன்னா இருக்குமே நாம நினைச்சோம். ஆனா அவளுக்குள்ள அப்படி ஒரு நினைப்பே இல்லையே. என்ன பண்றது சொல்லு? நடக்கிறத நம்மளால தடுத்து நிறுத்தவும் முடியல, நடக்க போறது என்னன்னு நமக்கு தெரியல. எல்லாம் பகவான் விட்ட வழின்னு தான் வாழ வேண்டியிருக்கு.
என்ன பூஜா, பேப்பர் படிச்சிட்டு இருக்கியா?
உள்ள வரும்போது கதவு தட்டிட்டு கேட்டுட்டு வரணும்ன்ற பேசிக் மேனஸ் கூட உங்களுக்கு கிடையாதா?
சாரி, மன்னிச்சிரு, நான் பழைய உரிமையில வந்துட்டேன்.
பட் நான் பழசெல்லாம் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் அன்னைக்கே நான் உங்ககிட்ட சொன்னேன், உறவு உறவுன்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு என்னை பார்க்க வர வேண்டான்னு.
எதை மறக்கணுமோ அதை நல்லா ஞாபகத்துல வச்சிருக்கேன். ஆனா எதை நினைவுல வச்சிருக்கணுமோ அதை மறந்துட்டு இருக்க.
மிஸ்டர், எதை மறக்கணும் எதை நினைக்கணும்னு நீங்க எனக்கு கிளாஸ் நடத்த வேண்டிய அவசியம் இல்ல. சரி, இப்போ என்ன விஷயமா வந்தீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
என்ன பூஜா அது, ஏன் இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு பேசிட்டு இருக்கிற? அன்னைக்கு ஏதோ தப்பு நடந்து போச்சு பூஜா. உன் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்க எல்லாரும் சேர்ந்து அப்படி திட்டம் போட்டு பேசணும். உனக்கு அது பிடிக்கல. ஆனா பதிலுக்கு நீ ஒண்ணும் சும்மா இல்லையே. வாய்க்கு வந்தபடி எல்லாரும் எடுத்தறிஞ்சு பேசிட்டு தானே வந்த. நாங்க எல்லாருமே அதை மறந்துட்டோம் பூஜா. ஆனா நீதான் அதை எதையுமே மறக்காம இருக்க.
நாங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிரு பூஜா, ப்ளீஸ்.
மன்னிப்பா? நான் எதுக்குங்க உங்களை மன்னிக்கணும்? நான் தான் எல்லாத்தையும் எப்போ மறந்துட்டேனே.
பூஜா, நிஜமாத்த சொல்றியா? எனக்கு தெரியும் பூஜா உன்னை பத்தி. சரி பூஜா, அப்ப எதுக்கு நம்ம இங்கே இருக்கணும்? வா, நம்ம காம்பவுண்டுக்கு திரும்ப போயிடலாம். உன் பேக்ஸ் எல்லாம் எங்க இருக்கு சொல்ல, நான் எடுத்துட்டு வரேன். எங்க இருக்கு?
பரத், ஹலோ, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் மறந்துட்டேன்னு சொன்னது அன்னைக்கு நடந்த சம்பவத்தை மட்டும் இல்ல, உங்க எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். அந்த நிமிஷத்துல இருந்தே நீங்க யாரோ நான் யாரோ. So don't waste my time. வெளில போங்க.
என்னாச்சு பூஜா உனக்கு? ஏன் பூஜா இப்படிலாம் பேசுற? இங்க பாரு, நீ யார்கிட்ட வேணா நடிக்கலாம், ஆனா என்கிட்ட முடியாது. எனக்கு ஒண்ணு நல்லா தெரியும் பூஜா. உனக்கு என்ன பிரச்சனை பூஜா? சொல்லு பூஜா, என்கிட்ட சொல்லு. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் சரி பண்றேன். நீ இப்படி பேசுற பொண்ணே கிடையாது. உனக்கு என்ன பிரச்சனை பூஜா? என்ன பிரச்சனை சொல்.
ஹே மிஸ்டர், ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு புரியாது. உங்களை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. மரியாதையா இங்க இருந்து வெளில போயிடுங்க. மறுபடியும் ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் தனியா வீட்டுல இருக்கிற பொண்ணுகிட்ட வந்து கலாட்டா பண்ணீங்கன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளிடுவேன். ஜாகிரதை.
ஏய், வாய மூடு. இவ்வளவுதான் மரியாதை உனக்கு. நீ எல்லாம் ஒரு உனக்காக ஒவ்வொரு நிமிஷம் உன்னை பத்தி யோசிச்சுக்க பாரு. நான் என்ன சொல்லணும் இப்ப சொல்றேன். இனி இங்க நான் வரமாட்டேன். இனி உன்னை பாக்குறதுக்கு இந்த பரத் இங்க வரமாட்டான். உன் முகத்துல நான் முழிக்க மாட்டேன். நீ செத்தா கூட உன்னை பாக்குறதுக்கு நான் வரமாட்டேன். Good bye.
Mister, இப்போது என்னை பத்தி நல்லா புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குட். நீங்க சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். மனசு மாறி மறுபடியும் இந்த பக்கம் வந்துடாதீங்க. Okay, out. மன்னிச்சிருங்க பரத், என்னை பத்தின எந்த நினைவுகளும் உங்க மனசுல இருக்கக்கூடாது. நான் சாகரத்தை நீங்க பார்க்க கூடாது. நீங்களும் உமாவும் கடைசி வரைக்கும் என் பக்கத்துல இல்லைனாலும் சந்தோஷமா வாழணும். அதான் என் ஆசை. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
காதல் அணுக்கள் உட. ஏங்கா என்ன நீ 8 கப்பல் வாங்கி அதுல 4 பிசினஸ்ல விட்டு அந்த 4 கப்பலுமே மூழ்கி போன மாதிரி கணத்துல கை வச்சு உட்காந்துருக்குற? அப்படி என்ன வருத்தம், அப்படி என்ன சோகம், அப்படி என்ன துக்கம் உனக்கு? அக்கா என்னக்கா உன் கண்ணில் ஜலம்? இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்க, எவ்வளோ பிரச்சனைகளை சமாளிச்சிருக்க. அப்போ கூட உன் கண்ணுலேருந்து கண்ணீர் வந்ததே இல்லையக்கா. என்னக்கா என்னாச்சுக்கா?
இல்லடா மது, பூஜாவை பாக்குறதுக்காக நான் போயிருந்தேன்.
ஏன்க்கா பூஜா உன் மனசை நோக முடியாது ஏதாவது திட்டாளா?
இல்லடா, அவ என்ன திட்டிருந்தா கூட என் மனசு கஷ்டப்பட்டிருக்காது. அவ என்ன பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாடா.
என்னக்கா சொல்ற?
ஆமாண்டா, நான் அவளுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். நான் அவங்கள பார்க்க மாட்டேன், அவங்கள கிளம்ப சொல்லுன்னு யார்கிட்டயும் சொல்லி அனுப்பிச்சிட்டாடா. அதான்டா என் மனசு தாங்கல, அதை நினைச்சுதாண்டா வருத்தப்பட்டு இருக்கேன்.
அது ஒன்றும் இல்லைக்கா. உனக்கு உன் குடும்பம் ஒரு சின்ன குருவி கூடு மாதிரி. நீ, உன் ஹஸ்பண்டு, உன் பசங்க, தம்பி, அவ்வளோதான். இதுதான் லைஃப்ல பிரச்சனை. ஆனால் பூஜா அப்படி இல்லை. அவ உலகத்தையே தன் வீடாகவும் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் தன் சொந்தக்காரங்களா நினைக்கிறவ. யாருக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் பாவம் அவ தன் தள்ள போட்டுட்டு எல்லா கவலையும் கஷ்டமும் படுவா. அதனால அவளுக்கு என்ன பிரச்சனையோ பாவம்.
ஆமாண்டா, அதை நினைச்சுதான் நான் அவளை பார்க்க போனேன். நமக்கு எவ்வளவோ கஷ்டம் வந்தப்போ அவதான் நம்மளை தூக்கி விட்டுருக்கா. அவளுக்கு ஒரு கஷ்டம்னு வந்தப்போ நாமெல்லாம் அவளை தாங்கி இருக்கோம். இந்த காம்பவுண்ட்ல இருக்கிற எல்லாரும் நாமெல்லாம் சந்தோஷமா இருக்கோம்னா அதுக்கு காரணமே பூஜா தாண்டா. எல்லாருக்கும் நல்லது பண்ற அவளுக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்கிறதேங்கிற ஆதங்கத்துல தாண்டா செவத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்ப திரும்ப அவளை போய் பார்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அவளுக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்கிறதுங்கிற கவலை தாண்டா எனக்கு.
அக்கா உனக்கு மட்டும் இல்லைக்கா, காம்பவுண்டில் இருக்கிற எல்லாருக்குமே அவளை பற்றின கவலை தான். நீ ஏன்க்கா கவலைப்படுற? நீங்கள்லாம் பூஜா ஓஹோன்னு தூக்கி வச்சு கொண்டாடின காலத்தில் நான் அவளை கண்ணா பின்னான்னு பேசியிருக்கேன். ஏன்னா அப்போ அவளோட நல்ல மனசு எனக்கு புரியல. நான் லேட்டாக தான் பூஜாவை பற்றியே புரிஞ்சுட்டேன். அவளுக்கு மனசில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை மறைக்கிறா. ஆனால் எவ்வளோ நாள் தான் மறைக்க முடியும்? உலகத்தையே தன் சொந்தமாகவும் பாசத்துக்கு கட்டுப்பட்ட மனுஷாலாலையும் எந்த உண்மையும் மறைக்கவே முடியாது. உண்மை ஒரு நாள் நிச்சயமாக வெளியே வரதான் செய்யும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருப்போமே. அதுதான் சொல்கிறேன், நீ இதை பற்றி வீணா வருத்தப்படாதக்கா.
எந்த பாதைக்கும் ஒரு முடிவு இருக்குக்கா. கடவுள் கொஞ்ச நாள் சோதிப்பான், அப்புறம் எல்லாம் சரியா போயிடும். இதுக்காக நீ ஏன் கவலைப்படுற?
இல்ல மாது, நான் போனதான் அவ என்ன பார்க்க மாட்டேங்கிறா. நீயாவது ஃப்ரீயா இருக்கும்போது அவளை போய் பாருடா. அவ எங்க இருந்தாலும் நன்னா இருக்கணும்டா. அவ சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். அவளுக்கு ஒரு கஷ்டம்னா நிச்சயமா என்னால அதை தாங்க முடியாது மாது.
அக்கா, எதுக்காக நீங்க எல்லாரும் பூஜாவுக்கு ஏதோ ஆடுன்ற மாதிரியே பில்டப் பண்றீங்க? அவளுக்கு ஒன்றும் இல்லை, அவளுக்கு ஏதோ மனசு சரியில்லை, அதனால இந்த கல்யாணத்தை வேண்டான்றா. அதுவும் இல்லாம நீங்க எல்லாரும் சேர்ந்தாலும் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்க, அந்த கோபத்துல உங்களை பார்க்க மாட்டேன்றா, அதான் அவ போயிட்டா. மற்றபடி எல்லாம் சரியாயிடும்க்கா. நீ இந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கவே இல்லை. முதல்ல போய் மூஞ்சி அலம்பிண்டு வா.
சரி, உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.